ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. பொதுவாக முருகனை மலை மேல் இருக்கும் குமரன், குன்றின் மேல் இருக்கும் குமரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பாதாள செம்பு முருகன் ஆலயத்தில் பாதாளத்தில் முருகன் இருக்கிறாருங்க. பொதுவாக நாம் முருகன் கொடிகொண்டிருக்கும் பெரும்பாலான மலைக்கோவிலுக்கு செல்லும் போது ஏற்றமாகவும் திரும்பி வரும்போது இறக்கமான பாதையாகவும் இருக்குங்க. ஆனால் இந்த கோவிலில் நாம் முருகனை இறங்கி சென்று தரிசனம் பண்ணிட்டு ஒரு ஏற்றமான பாதையில் வருவது சிறப்புங்க. அது நம் வாழ்க்கைக்கும் ஒரு ஏற்றத்தை கொடுக்குங்க. இந்த கோவிலுக்கு தொடர்ந்து 9 வாரங்கள் வந்தால் நீங்க நினைக்கும் காரியங்கள் எல்லாம் கைகூடி வரும் என இங்கு வந்து பயனடைந்த பலர் சொல்றாங்க. இந்த கோவிலில் நவகிரகங்களால் நமக்கு உண்டாகக்கூடிய தோஷங்கள், கஷ்டங்கள் அனைத்தையும் இந்த பாதாள செம்பு முருகன் போக்கிடுவாருங்க. இங்கிருக்கும் முருகன் செம்பினால் செய்யப்பட்டு இருப்பதாலும் பூமியின் அடியில் இருப்பதாலும் பாதாள செம்பு முருகன் ஆலயம் என்கிற பெயர் ஏற்பட்டிருக்குங்க. பாதாளத்தில் 2 கருவறைகள் கொண்டதாக இந்த கோவில் இருக்கு. இந்த முருகனை தரிசிக்க நீங்க 18 படிகளை கடந்து கீழே இறங்கி சென்றுதான் செம்பில் செய்யப்பட்ட முருகனை தரிசனம் பண்ண முடியுங்க. இந்த முருகனை போகர் சித்தரின் மறு அவதாரமாகத்தான் நினைக்கிறாங்க. பொதுவா இந்த கோவிலுக்கு யார் வேண்டுமானாலும் போகலாங்க. ஆனா கண்டிப்பா ஜாதகத்தில் செவ்வாய் சனி சேர்ந்திருப்பது அல்லது செவ்வாய் சனி ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வது தான் இருப்பதிலேயே கடுமையான தோஷங்க. உக்கிரம் அதிகம். இதனால அவங்களுக்கு காதல் கெடும், மெல்லிய உணர்வுகளை அளிக்குங்க. குடும்ப வாழ்க்கை நரகமா இருக்கும். பல குடும்பங்கள் பிரிய திருமண ஆசையே வராமல் இருக்க இந்த செவ்வாய் சனி சேர்க்கை தான் முக்கிய காரணங்க. உங்க ஜாதகத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கா அல்லது பார்வை இருக்கா அப்படின்னு பாருங்க. அப்படி இருந்தா இந்த தோஷத்தை நிவர்த்தி செய்ய தாக்கத்தை தணிக்கும் ஒரே கோவில் பாதாள செம்பு முருகன் கோவிலுங்க. கோயிலுக்குள் நுழையும் போதே 12 அடி உயரத்தில் சங்கிலி கற்பன் இருப்பாருங்க. இவர் சனியோட அம்சம். கோயில் கருவறை பூமிக்கு கீழே 16 அடி ஆழத்துல அமைஞ்சிருக்கு. 650 ஆண்டுகள் பழமையான கோயிலுங்க. 18 வகையான மூலிகைகள் கலந்த விபூதியை பிரசாதமா கொடுக்கறாங்க. இது செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் மட்டுமே தர்றாங்க. இரண்டாவது திருச்செந்தூர் அப்படின்னு இந்த கோவிலை சொல்றாங்க. செவ்வாய்க்குரிய தெய்வமாக முருகன் இருக்கிறாருங்க. அதனால அரசு வேலை, காவல்துறை சம்பந்தமான வேலைகள், இராணுவம் சம்பந்தமான வேலைகளில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு வேண்டி இங்கு வந்து முருகனை தரிசனம் பண்ணிட்டு நிறைய பேர் போறாங்க. அவங்களுக்கு வேண்டிய பலனும் உடனே கிடைக்கிறது என்பதால் பல அதிகாரிகள் இந்த கோவிலுக்கு படையெடுத்து வர்றாங்க. Dindigul மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் ராமாவரம் போகர் நகரில் இந்த கோவில் இருக்குங்க. எனவே நீங்களும் வாழ்க்கையில் எல்லா விதமான வளமும் நலமும் பெறுவதற்காக ஒரு முறையாவது இந்த பாதாள முருகனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டு முருகவேல் எப்போதும் உங்களோட வாழ்க்கைக்கு துணையா இருக்குங்க. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.